வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு வாழைப்பூ கோலா உருண்டை பண்ணேங்க. லஞ்ச் ரெசிபிக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூவை க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், அஞ்சாறு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு, ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு வரமிளகா, தேவையான அளவு உப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சி இப்படி எடுத்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக வேக வச்ச வாழைப்பூவையும் சேர்த்து லைட்டாக அரைச்சி இப்படி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்திட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி மிதமான சூட்டில் பொன்னிறமாக வறுத்தெடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான கோலா உருண்டை ரெடிங்க. ஆஃப்டர்நூன் வந்து சாய்க்குட்டிக்கு லெமன் சாதமும் வாழைப்பூ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுங்க, அதை நான் பொரியல் பண்ணிட்டேங்க. மார்னிங் டிஃபனுக்கு தக்காளி சட்னியும் தோசையும் முட்டையும் சேர்த்து சாய்க்குட்டிக்கு கொடுத்துட்டேங்க. அவன் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த ஸ்கூல் டேஸில் எப்படி நீங்கள் டைமிங் கீப் அப் பண்ணி உங்கள் குழந்தைங்கள சீக்கிரமாக அனுப்புவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.